Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை மாதம் நான்காம் நாள், சதுர்த்தி திதி இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. திருவாதிரை நட்சத்திரம் இன்று பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், தனலாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய செலவுகள் ஒரு கட்டுக்கடங்காத நிலைமையில வருமானம்லாம் வரும், ஆனா அதிகமாக செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா என்னடா இது, ஒரு சேமித்து கூட வைக்க முடியல. ஒரு பத்து பர்சன்ட் வீட்டுக்கு போனோம், ஒரு நூறு ரூபாயை தூக்கி பெட்டியில வச்சோம், ஆயிரம் ரூபாயை தூக்கி பெட்டியில வச்சோம், ஒரு இரநூறு ரூபாயை தூக்கி பேங்க்கில் போட்டோம் என்கின்ற மாதிரியாக சேமிக்க முடியாத அளவிற்கு செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஒரு இளைய பருவத்து மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கிறது. ஒரு நாற்பது ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பயணங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு. இந்த வாரத்திலேயே ஒரு நல்ல பயணங்கள், ஒரு வேலைக்காகவோ அல்லது திருமணம் போன்ற விஷயத்திற்காகவோ சொந்த வாழ்க்கை அமைப்பு, தொழில் வாழ்க்கை அமைப்பு போன்றவைகளை நிலை நிறுத்தி இருக்கிறதுக்காக, ஒரு ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காகன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு நிலை நிறுத்தலுக்காக ஏதேனும் ஒரு பயணங்கள் ஏற்பட்டு அந்த பயணத்தின் முடிவில் நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக, ஒரு அறிமுகமோ அல்லது போன வேலையை நல்லா முடித்தோம், அதனால இதனால இந்த அளவுக்கு ஒரு வருமானம் வரும், அல்லது ஒரு நிரந்தர தொழில் இருக்கும், ஒரு இன்டர்வியூக்கு போனோம் ஒரு வேலை கிடைச்சது, இந்த மாதிரி ஒரு சிறு குறு பயணத்தின் மூலமாக நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் கஷ்டங்கள் எதையும் தராத நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல இன்றைக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. என்ன ஒண்ணு, எதுலேயும் இன்றைக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்குமே எந்த விதமான அமைப்புகளையும் செய்ய முடியாதவர்கள், குடும்பத்துக்குள்ளேயே பங்காளி தகராறு, அந்த தகராறு, இந்த தகராறு, அண்ணன் பேச்சை தம்பி கேட்க முடியல, அக்கா பேச்சை தங்கச்சி கேட்க முடியல, அல்லது அம்மா அப்பா சொல்களை கேட்க முடியவில்லை என்பது மாதிரி திசைக்கு ஒரு பக்கம் குடும்பத்தினர் இருந்த நிலைமைகள்லாம் இனிமே அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு மாறக்கூடிய நல்ல தன்மையான நாளாக இந்த நாளை அவசியமாக சொல்ல முடியும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சட்டப்பூர்வமான போராட்டங்கள் அல்லது ஒருத்தர்கிட்ட தாங்க முடியாத தொல்லைகள் துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள், இவர் ரொம்ப டார்ச்சர் நம்மளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, எப்போ இவர் நம்மை விட்டு விலகுவார் தெரியல, அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், எப்போ இதில் வந்து சக்சஸ் கிடைக்கும்னு தெரியல, இந்த மாதிரியான ஒரு மனப்போராட்டம் அல்லது ஒரு தொழில் ரீதியிலான போராட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அந்த போராட்டத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லா நிலைமைகள்லையும் ஒரு அண்ணன் தம்பி அக்காள் தங்கை உறவுகள் கூட பதினோராம் இடத்துல இன்றைக்கு சுபராக இருக்கிறார் இல்லையா ராகு, அக்க அக்கா தங்கை உறவுகள் கூட இன்றைக்கு நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை, எல்லா நிலைமைகளிலையும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப யோக நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஆனால் அவர் சுபருடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் சுபரை போலவே செயல்படக்கூடிய அமைப்புல வேலை தொழில் அமைப்புகளில் கடந்த காலங்களில் யார் யாருக்கெல்லாம் சிக்கல் இருந்ததோ வேலையை விட்டுடலாம் அல்லது தொழிலில் வந்துடலாம் அல்லது புதிதாக வேலைக்கு ஒன்று ஒரு இடத்துக்கு போகலாம், இருக்கின்ற வேலை மாற்றம் அல்லது தொழில் மாற்றம், இந்த தொழிலுக்கு பதிலாக வேற தொழில் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம், இந்த மாதிரி ஜீவன அமைப்புகளில் மாற்றங்களை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் அதற்கான ஏற்பாடுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இது இன்னும் ஒரு வாரத்திற்கு இந்த பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. கடந்த காலத்தில் ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வேலையை விட நேர்ந்தவர்கள் அனைவருக்குமே ஏற்கனவே இருந்ததை விட நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரத்திலேயே நல்ல விதமாக உண்டுங்க. தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக தோல் பொருட்கள், இரும்பு பொருட்கள் சார்ந்த அமைப்புகளை தொடர்பு கொண்டவர்கள், ஒரு பேக்கு அல்லது ஒரு செப்பல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க, இதை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, அதை விற்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சுப நாளாக நல்ல ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அளவிற்கு ஒட்டுமொத்த வியாபாரம், மொத்த வியாபாரமாக இருக்கட்டும், சில்லறை வியாபாரமாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே நல்ல லாபங்கள், ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் சங்கடங்கள் எதுவும் இல்லாத நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இன்றைக்கு ராகு இருந்து தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள், ஒரு வழிபாடுகள் செய்யக்கூடிய அமைப்புகள், ஒரு யாத்திரை செய்யக்கூடியதற்கு பிளான் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கே சிலருக்கு புனிதர்களுடைய தரிசனம்னு சொல்றோம் இல்லையா, ஒரு சாதுக்களுடைய, சித்தர்களுடைய, புனிதர்களுடைய தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இஷ்ட தெய்வ தரிசனம், குலதெய்வ தரிசனம் போன்றவைகள் இருக்கக்கூடிய ஒரு நிறைவான நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே கடகராசிக்காரர்களுக்கு அமையும். அப்பாவோடு முரண்பட்டு கொண்டிருப்பவர்கள், அப்பா இதை செய்யலை அல்லது அப்பாவுக்கு நமக்கு என்னைக்குமே ஆகாமல் இருக்குது, ரெண்டு பேருக்குமே ஏழாம் பொருத்தமாக இருக்குது, இவர் நம்ம ஒன்று சொன்னால் இவர் ஒன்று செய்கிறார், இந்த மாதிரியான நிலைமைகளில் அப்பாவோடு முரண்பட்டு கொண்டிருப்பவர்கள் தந்தையின் சொத்துக்கள் தனக்கு கிடைக்க வேண்டும் அல்லது பூர்வீக சொத்துக்கள் விஷயங்களில் கொஞ்சம் சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு போன்றவைகளுக்கு போய் கொண்டிருக்கின்ற அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இந்த வாரத்திலிருந்தே அதிலிருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு.
இந்த வாரத்திலேயே எல்லாம் முடிஞ்சிருதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அடுத்த வருடம் இன்னும் சில வாரங்களுக்கு பிறகு சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட தாவாக்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள், தெளிவுகள், உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் நடைவதற்கான அத்தனை ஆரம்ப நிலைமைகளும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக நடக்குங்க. ஆக ஒரு சக்சஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போதிலிருந்து கடகராசிக்காரர்களுக்கு ஆரம்பிப்பதால் கடகராசிக்காரர்களுக்கு முதன்மை வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்து மாற்றங்களை குறிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு வீடு மாற்றம், ஒரு தொழில் இடமாற்றம் அல்லது தொழில் மாற்றம், வேலை மாற்றம் போன்ற ஏதேனும் ஒரு அத்தியாவசிய தேவைக்கான ஒரு மாற்றங்களை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீட்டில் இருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் இதை வைக்கலாம், இந்த ரூமில் இதை வைக்கலாம், அங்கிருந்ததை இங்கே மாற்றலாம், இங்கிருந்ததை அங்கே மாற்றலாம்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு எதை மாற்றலாம், எதை நல்லபடியாக மாற்றினால் இப்போது இருப்பதை விட நன்றாக இருக்கலாம் என்பது போன்ற மாற்றல் சிந்தனைகள் வரக்கூடிய நாளாக சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்ற வகையில் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் உண்டு. ஆரோக்கிய குறைவுகள் இருந்தவர்களுக்கு ஒரு நிலையில ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு. கடன் நோய் போன்ற அமைப்புகள் இருந்தவர்களுக்கு இந்த வருஷத்திலேயே எப்படி சமாளித்து கொடுத்தரலாம், கடன் அப்படி ஒன்றும் பெரிய அளவில் சோதனைகளை கொடுக்காது என்பதற்கான ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் குறிப்பிட்ட இன்னொன்று சொல்லணும், பேராசை பெருநஷ்டம் போன்ற அமைப்புகளையும் எட்டில் இருக்கக்கூடிய ராகு செய்வார் என்பதால் பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள், இணைய வழி தொடர்புகள் எல்லாத்துலேயும் ஓடிபிலாம் சொல்றதுல இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருங்க. யாராவது ஒருத்தர் திடீர்னு ஓடிபி கேட்டார் அல்லது அந்த லிங்க் வந்தது, இந்த லிங்க் வந்தது, இந்த லிங்கை அழுத்த சொன்னது என்பது போன்ற இணையதள மோசடிகள் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களை அதிகம் குறிவைக்கும் என்பதால் எதிலையும் எச்சரிக்கையும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதை தவிர்த்து அப்படி ஒன்றும் பெரிய சா சங்கடங்களோ பெரிய பின்னடைவுகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வேறொரு இனத்துக்காரர் அல்லது வேறொரு மதத்துக்காரர், இந்த மாதிரி வேறொரு மொழி பேசாதவர், என்னுடைய இனம் மதம் மொழி பேசாத ஒருவரை வந்து விரும்புகிறேங்க, ஆனால் இவருக்கு வந்து என் வீட்டில் சம்மதம் கிடைக்குமா, அவர் வீட்டில் சம்மதம் கிடைக்குமா என்பது போன்ற திருமண குழப்பங்கள் இருக்கின்றன. என்ன செய்வது என்றே தெரியவில்லை. கடந்த ஆறு மாசமாகவே, சில வாரங்களாகவே, சில மாதங்களாகவே இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்குது. இந்த மாதிரியான நிலைமைகளில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்கார இளைய பருவத்தினருக்கு வீட்டாரோடு சுமூகமான ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக. ஒன்று, நீங்கள் சொல்கிறத வீட்டுக்கல்ல வீட்டில் ஏற்றுக்கணும், அல்லது வீட்டில் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு இந்த சர்ச்சைகள், குழப்பங்கள் போன்றவைகள் தீர்வுக்கு வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
நண்பர்களின் மூலமான உதவிகள் கூட இன்றைக்கு ஒரு நல்ல அளவில் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு கைமாற்றாக பணம் அல்லது ஏதேது சரீர உதவின்னு சொல்லப்படக்கூடிய இதை இன்னைக்கு செஞ்சு கொடுத்துருப்பா, இதை இன்னைக்கு செஞ்சு கொடுத்துருமா என்கின்ற மாதிரியாக ஒரு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய, ஒரு விரும்பி ஒரு நட்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு புதிய வியாபார தொடர்புகள் ஏற்படும். ஒரு நிலையில இந்த வியாபாரத்தை பண்ணலாம், அந்த வியாபாரத்தை பண்ணலாம்னு சொல்லிட்டு வியாபாரத்திற்குள்ளேயே ஒரு புதிய அறிமுகங்கள், தொடர்புகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பகை வெல்லக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. யார் உங்களை பகைவராக நினைக்கிறாரோ, உங்களை ஆகாதவராக நினைக்கிறார் இல்லையா, சில பேரை பார்த்த உடனே பிடிச்சு போகுது, சில பேரை பார்த்த உடனே இல்லை, பேசினாலும் பழகினாலும் பிடிக்காமல் இருக்கும். இவர்கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்கே, இந்த தப்பு வந்து நமக்கு ஒத்துக்காதே, நம்ம இப்படிப்பட்ட ஆள், இவர் அதுக்கு நேர் ஆப்போசிட்டான ஆளாக இருக்கிறாரு, இவர்கிட்ட வச்சுக்க கூடாது என்கின்ற மாதிரியான சிலரை வெறுக்கத்தக்க நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து வெளியே மீண்டு வரக்கூடிய, அவர்களை சரியாக அடையாளம் காட்ட காண காண்பிக்கக்கூடிய சில பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். கடன் நோய்கள் போன்றவைகள், வம்பு வழக்கு போன்றவைகள் அப்படியே தள்ளி நிற்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாகவே இந்த நாளை சொல்லலாம். சில பொறாமைக்காரர்களை பார்த்து அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இவர் வந்து உண்மையிலேயே நம்மகிட்ட நண்பராக பழகிறாரா அல்லது தேவையின் பொருட்டு பழகுகிறாரா என்பதை தெல்ல தெளிவாக ஆண் பெண் இருபாலரான துலாம் ராசிக்காரர்கள் புரிந்து தெரிந்து அதன்படி அறிந்து நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குதுங்க. ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுன்றது ஒரு வகையில ஒரு எல்லாவற்றிலும் உங்களுடைய சக்தியை விரயம் செய்யாம அப்படியே சேமிக்கக்கூடிய அமைப்புகள் செயல்படக்கூடிய ஒரு நாள். ஆகவே எல்லாவற்றிலும் நல்லவைகள், திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு குழந்தைகளால ஏதேனும் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐந்தாம் இடத்துல இன்னைக்கு ராகு இருக்கிறார் இல்லையா, ஆனாலும் அவர் குருவின் வீட்டில் இருக்கிறார். ஒரு மத்தியானம் மூணு மணி நாலு மணி வரைக்கும் புல்ல அப்படி பண்ணுமோ இப்படி பண்ணுமோ, அல்லது சிறு குழந்தைகள் அப்படி கீழே விழுந்து அடிபட்டாங்க, இப்படி கீழே விழுந்துட்டாங்க, சைக்கிள்லேருந்து விழுந்துட்டாங்க, இந்த மாதிரியான ஏதேனும் ஒன்று ஒரு பள்ளி கல்லூரிகளில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் அல்லது பிள்ளைகளை பற்றி சுற்றிலும் நடக்கக்கூடிய சில விஷயங்களால மத்தியானம் வரைக்கும் மனசு கொஞ்சம் சஞ்சலப்படக்கூடிய அமைப்புகள் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. ஆனால் மாலை நான்கு மணிக்கு பிறகு நடக்கக்கூடியதில் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்வார்கள் நம்முடைய பிள்ளைகள் என்கின்ற பிள்ளைகள் பற்றிய ஒரு பெருமித உணர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றி கூட இன்றைக்கி கொஞ்சம் கவலைகள் வரும். என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியல, அங்கே இருக்கிற விஷயங்களை மறைக்கிறாங்களா, நம்ம சொ நம்ம சொன்னால் நம்ம கஷ்டப்படுவோம்னு நினைக்கிறாங்களா, எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட குழந்தைகள் வெளிப்படையாக பேசணும் இல்லையா, நம்ம வந்து அவங்களுக்காகத்தானே இருக்கிறோம் என்பது மாதிரியான மனசு சுற்றி சுழன்று கொண்டே பிள்ளைகளை பற்றி யோசித்து கொண்டிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது.
இளைய பருவத்தினருக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதே நேரத்தில் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். ஒரு நூறு ரூபாய் தேவைப்படுது, ஆயிரம் ரூபாய் தேவைப்படுதுன்னா அதற்கான அமைப்புகளை மற்றவர்களிடம் எப்படி புரட்டுவது என்கின்ற அளவில் தன் கையில் பற்றாக்குறை இருக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல இன்றைக்கு ராகு இருந்து தாய் மீது ஏதேனும் கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அம்மாவுக்கும் உங்களுக்குமே இன்றைக்கு ஒரு முட்டிக்குச்சின்ற மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் அந்த தலைமுறை இடைவெளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு பெரியவர்கள் ஒன்று நினைக்க இளையவர்கள் ஒன்று நினைக்க, அந்த காலம் வேறு இந்த காலம் வேறு. பொதுவாகவே இளைஞர்கள்ட்ட எங்க காலத்துல அப்படின்னு ஆரம்பிச்சாலே காதை புத்திக்கிட்டு வெளியே போயிடுவீங்க. ஆனா உண்மையை சொல்ல போனால் இது இளையவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது, பெரியவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது இருவருக்குமே இந்த தலைமுறை இடைவெளி என்பது இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவே தெரியும். இவர் எப்ப பார்த்தாலும் தொண தொணன்னு இருப்பார் அப்படின்ட்டு அப்பா அம்மா தாத்தா பாட்டிகளை பற்றி இளையவர்கள் நினைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மத்தியானத்திற்கு பிறகு ஒரு நான்கு மணி ஐந்து மணிக்கு பிறகு இரவாக போகக்கூடிய ஒரு கா ஒரு நேரத்தில் அப்படியே இருவருக்கும் ஒரு சுமூகமான ஒரு உடன்படிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஆகவே பெரியவர்கள் இன்றைக்கு சிறியவர்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பக்குவத்தோடு உங்களுடைய அத்தனை கோபத்தையும் அவர்களிடம் கொட்டி விடாமல் அவர்களுக்கும் மனது இருக்கிறது, உணர்வு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் அவ்வளவு பேருக்கும் அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்றைக்கு ஒரு நல்ல அறிமுகங்கள், ஒரு சிறிய பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, வடமேற்கு திசை நோக்கிய ஏதாவது பயணத்தின் மூலமாக நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுடைய மாண்புகள் பெருமைகள் அப்படியே மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய சிறப்பான நாளுங்க இன்னைக்கு. மூணாம் இடத்துல ராகு இருக்கிறார் இல்லையா, மற்றவர்கள் உங்களை கொஞ்சம் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பரவாயில்லையே, இவர் இதை இப்படி செஞ்சிட்டாரே, இவர் இதை இப்படி முடிச்சிட்டாரே, இதை கஷ்டம்னு நினைச்சோமே, இதை அவர் செய்யவே முடியாதுன்னு நினைச்சோமே, இந்த மாதிரி உங்களை பற்றி குறை மதிப்பீடு கொண்டிருந்தவர்கள் அனைவருமே இப்போது நிறைவாக உங்களை பார்க்கக்கூடிய நல்ல அமைப்புகள். இவர் இதை செய்யக்கூடியவரா செஞ்சுட்டாரு, இவரை மாதிரி ஆள் கிடையாது என்கின்ற மாதிரி ஒரு டோட்டல் இமேஜே நல்ல விதமாக அப்படியே மகர ராசிக்காரர்களை பற்றி மாறக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு தொழிலில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆர்டர்கள், உற்பத்தி ஆர்டர்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்தந்த தொழில்கள் அமைப்பிற்கேற்றாற் போல ஒரு நல்ல ஆர்டர்கள் வருவது, பணப்புழக்கம் கையில் கொஞ்சம் அதிகமாகவே இருப்பது. யார் வீட்டு பணமாக இருந்தாலும் நம்மகிட்ட கொஞ்சம் பணம் இருக்கும்போது அதுலேயே ஒரு சிறப்பு தெம்பு வந்துடும் இல்லையா, ஒரு புத்துணர்ச்சியும் உற்சாகமும் வந்துடும் இல்லையா. இந்த மாதிரியான அனைத்தும் நல்லதாக நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு அறிமுக அமைப்புகள் கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்கு அறிமுகம், ஆ இவரை பண்ணிக்கலாம் அவரை பண்ணிக்கலாம், அல்லது ஒருத்தரை ரொம்ப நாளாக சந்திக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி சந்திப்புகளை தள்ளி தள்ளி போட்டு கொண்டிருந்தவர்களுக்கு உடனடியாக சில நல்ல சந்திப்புகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நல்ல நாளாகவே அமைந்திருக்குதுங்க இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு பணத்தட்டுப்பாடு நீங்கக்கூடிய நாளா இந்த நாளை சொல்லலாம். ரொம்ப பெரிய அளவில் ஒரு ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா நிலைமைகள்லையும் மன அழுத்தத்தோடு இருக்கின்ற, பணத்தை சம்பாதிக்கவே முடியாதா, சம்பளம் வாங்க முடியாதா, சம்பளம் வராதா, சம்பள உயர்வு கிடைக்காதா, அல்லது இந்த பண சிக்கல்ல இருந்து எப்படி வர்றது, இந்த மாதிரியான பொருளாதார கஷ்ட அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் படிப்படியாக தீர்வுகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் பிரிந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் இருந்தவர்களுக்கு அதெல்லாம் பிரியாது. கண்டிப்பாக சிலருக்கு மனமாற்றம் ஏற்படும், அல்லது அடுத்தவருக்கு மனமாற்றத்தின் மூலமாக குடும்பம் ஒன்றிணைந்துதான் இருக்கும் என்கின்ற நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற நாளாக இந்த நாளை சொல்லலாம். கடந்த காலங்களில் இந்த வாங்க இன்னைக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அல்லது இதை உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்றேன் என்கின்ற மாதிரியான அமைப்புகளில் வாக்கு தவறி போனவர்கள் எல்லாருக்குமே, ஒரு ப்ராமிஸ் பண்ண மாதிரி செய்ய முடியாதவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் தீர ஆரம்பிக்கின்ற நாளாக கண்டிப்பாக இந்த நாளை சொல்லுவேன். இன்னையிலிருந்தே அப்படியே படிப்படியாக சில விஷயங்கள் மாற்றங்கள் அடையக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. கும்பத்தினர் எல்லோருக்குமே அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு உறவுகள் நட்புகளால மனச்சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். காலையில பதினொரு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்ச ஒன்றை வந்து அடுத்தவங்க செய்யாத ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்னடா அது இவர் இப்படி செய்ய சொன்னமே அவர் வேற மாதிரி செய்யறாரு, என்னதான் சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்களே, இந்த மாதிரி அடுத்தவர்களால சில பல சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஆனா மத்தியானம் மூணு மணிக்கு பிறகு எல்லாமே தீர்ந்துரும். பரவாயில்லை, என்ன இருந்தாலும் நம்ம இதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதான் என்கின்ற மாதிரி மற்றவர்கள் செய்யக்கூடிய குற்றங்களை கொஞ்சம் பொறுத்து போகின்ற நாளாக இந்த நாள் அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. ராசியிலேயே இன்னைக்கு ராகு இருக்கிறார் இல்லையா, கொஞ்சம் குழப்பமாவே மனசு இருக்கும். இதை இப்படி செய்யலாமா, அதை இப்படி செய்யலாமா, இந்த விஷயத்தை இப்படி முடிச்சிட முடியுமா, அந்த விஷயத்தை அப்படி முடிச்சிட முடியுமா என்பது போன்ற திங்கிங்லேயே நேரமும் இருக்கிறீங்க அப்படின்றோம்ல, அந்த மாதிரியான அமைப்புகள் இன்றைக்கு முழுவதுமே காலையில எழுந்திருத்ததுலேருந்தே ஒரு தொலைதூர நோக்கு அமைப்பின் மூலமாக சில விஷயங்களை செய்யறது. இதை இப்படி செய்யறதன் மூலமாக அடுத்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், அல்லது படிப்பை இப்படி முடிக்கலாம், வேலையை எப்படி முடிக்கலாம், பிஸ்னஸ் எப்படி ஆரம்பிக்கலாம் என்பது மாதிரியான எதிர்கால முன்னேற்றம், எதிர்கால நடவடிக்கைகளை பற்றி சில பல விஷயங்கள்ல அப்படியே அசை போட்டு கொண்டு ஒரு மாதிரியான சிந்தனையில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெரிய சாதகமற்ற தன்மைகள் எதுவும் நடந்து விடாத ஒரு வழக்கமான ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒன்று. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
கடந்த சில நாட்களாகவே நான்கு லக்கணங்களுக்கு, மேஷம் முதல் கடகம் வரையிலான நான்கு லக்கணங்களுக்கு தீமைகளை செய்கின்ற கிரகம் எது, நன்மைகளை செய்கின்ற கிரகம் எது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் ஒருவர் ஒரு நீண்ட விளக்கத்தை கேட்டிருந்தார். ஒரு பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம்ன்றதை கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன் ஐயா அப்படின்ற மாதிரி. இன்றைக்கு ஐந்தாவது லக்னம்னு சொல்லப்படக்கூடிய சிம்மம், சிம்ம லக்னக்காரர்களுக்கு எந்த கிரகம் எடுத்த எடுப்புல ஒரு தீமையை செய்யும்? எல்லா கிரகமும் உண்மையை சொல்லப்போனா ஒன்பது கிரகங்களும் நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். ஒரு கலப்பு பலன்களை அந்த அந்தந்த தசாபுக்திகள் அந்தந்த அமைப்புகளுக்கு ஏற்ப செய்யக்கூடியவை தான் இந்த கிரகங்கள். ஆயினும் சில கிரகங்கள் இயற்கையாகவே பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த லக்னத்திற்கு இந்த கிரகம் தீமையை செய்யும், இந்த லக்னத்திற்கு இந்த கிரகம் அபாரமான நன்மையை செய்யும்ட்டு. இந்த தீமையை செய்யக்கூடிய கிரகம் கஷ்ட அமைப்பிலே இருந்துட்டா பெரிய தீமைகள் இருக்கும். நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள் நல்ல அமைப்புல இருந்துட்டா அப்படியே கொட்டி கொடுக்கும் என்று சொல்லிவிடலாம். அப்ப இன்றைக்கு சிம்மத்திற்கு ஆகாத ஒரு தீமையை தரக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி தாங்க. ஏன்னா சிம்மநாதனான சூரியனுக்கு பகைவராக இருக்கக்கூடிய கிரகம் சனி. இதுல கூட என்னுடைய சுபத்துவ பாபத்துவ ஒளித்தன்மைகளின் அடிப்படையில சில நல்ல விளக்கங்களை நான் சொல்லுவேன். எப்படின்னு சொன்னா, இருள் கிரகமான சனி ஒளி கிரகமான சூரியனுக்கு எப்பவுமே எதிர்ப்பாகத்தான் வரும். ஒளியும் இருட்டும் அப்படியே ஏழாம் பொருத்தமாக எதிரெதிரே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இல்லையா? அப்ப ஒளி லக்கணமான இந்த சிம்மத்திற்கு சனியின் தசை சனியின் அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக நஷ்டங்களை கஷ்டங்களை தீமைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே சிம்ம லக்னக்காரர்களுக்கு சனி தசை வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனா இதே சனி தசை சுபத்துவமாக நல்ல நன்மைகளை குரு சுக்கிர வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்புகள் இருக்கும் பொழுது, மூன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கும்போது, ஆறாம் இடத்துல ஆட்சியாக மறைந்திருக்கும் போது, பத்தாம் இடத்துல ஒரு நிலையில நட்பு வீட்டில் இருக்கும்போது, பதினோராம் வீட்டிலேயே நட்பு வீட்டில் இருக்கும்போது, மூன்று ஆறு பத்து பதினோரு ஆகிய இடங்கள்ல இந்த சனி சுபத்துவமாக இருந்தா கண்டிப்பா அப்படிலாம் ஒன்றும் பெரிய தீமையை செஞ்சிட மாட்டாருங்க. கேந்திர கோணங்கள்ல கூட சுப அமைப்புல இருக்கணும். குரு சுக்கிர வளர்பிறை சந்திரனுடைய தொடர்புகள் அவர் இருந்தார்னா பெரிய நஷ்டங்கள் கஷ்டங்கள் எதையும் கொடுத்துறதில்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சனி திசையில அவருடைய ஆறாம் இடத்து ஏழாம் இடத்து பலன்கள் தான் நடக்கும். ஆறாம் இடத்துல பெரிய இதை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் எதுவும் இல்லை. ஆறாம் பாவகமே ஒரு கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய பாவகம்தான். அப்போ பொதுவாக அவர் ஆறாம் பாவகத்தோடு தொடர்புகளை கொள்ளாமல் ஏழாம் பாவகத்தோடு தொடர்புகள் இருந்தாலே மனைவி, கணவர், வாழ்க்கை துணை, நண்பர்கள் மூலமான அல்லது வியாபாரம் மூலமான தொழில் தொடர்புகள் மூலமான நல்ல பலன்களை கொடுத்துருவார். ஆக சிம்மத்திற்கு ஆகாத முதன்மை முதல் நிலை கிரகம் அப்படியே வந்து சனியாகத்தான் இருப்பார். அதனை அடுத்து சிம்மத்திற்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜயோகர்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் தாங்க கடுமையான ராஜயோக அமைப்புகளை செய்யக்கூடியவர்.
எப்படிப்பட்ட கஷ்ட நிலைமைகள்ல இருந்தாலுமே அந்த செவ்வாய் மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை செய்வார். ஏனென்றால் செவ்வாயும் குருவும் தான் உங்களுக்கு பேசிக்கான நல்ல விதமான தன்மைகளை கொடுக்கக்கூடியவர்கள். லக்னாதிபதி சூரியன் மற்றும் செவ்வாய் மற்றும் குரு இந்த மூன்று பேருமே, chandran வந்து நட்பு கிரகம்னாலும் அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத பன்னிரெண்டாம் இடத்திற்கு உரியவர் என்பதால் செவ்வாயும் சூரியனும் குருவும் இந்த மூவருமே சிம்ம லக்னக்காரர்கள் பிறந்தவர்கள் அனைவருக்குமே இவர்களுடைய தசாபக்தி அமைப்புகள் பருவத்தில் நல்ல விதமாக வந்தால் மிகப்பெரிய யோக பலன்களை சிம்ம லக்னக்காரர்கள் அடைவார்கள் என்பதுதான் உண்மை. நாளை கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தீமை நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் என்னவென்பதை பார்க்கலாம். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே rasipalan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் adithyaguruji.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.